வணக்கம் friends, welcome back to SUDHA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இறால் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இறால் வறுவலில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்க்க போகிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அரை கிலோ ப்ரான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரானில் தயிர், மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள்லாம் சேர்த்து, மிளகாத்தூள்லாம் சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம் ப்ரானோட அரை மணி நேரம். நெக்ஸ்ட்டு நம்ம முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கோம். ப்ரான் ஃப்ரைக்கு தேவையான மசாலா பொருள் என்னென்ன பார்த்துடலாம். சோம்பு, சீரகம், மிளகு, எள், லவங்கம், சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற முருங்கைக்கீரையை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மசாலா பொருளையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மசாலா ப்ரானோட சேர்த்து வதக்கிக்கலாம். ப்ரானை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ப்ரான்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. 10 மினிட்ஸ்க்கு மூடி போட்டு இப்போ ப்ரானை வேக வச்சிடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ப்ரான் ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிட்டு, இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா பொருள் முருங்கைக்கீரையெல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொருளை 2 ஸ்பூன் எடுத்து நம்ம ப்ரான் ஃப்ரையோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு 2 மினிட்ஸ். இப்போ நமக்கு முருங்கைக்கீரை ப்ரான் ஃப்ரை ரெடி ஆகிட்டு, முருங்கைக்கீரையை நம்ம பொரியலாக செஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்களாம். இந்த மாதிரி பிடிச்ச பொருளோட முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. கீரையோட ஹெல்த் பெனிஃபிட்டும் அவங்களுக்கு கிடைக்கும்.